அவ்வளோ எந்திரிச்சிருக்குது.
நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நீங்கள் வீடியோ பதிவில் பார்க்கிறது ஒரு பல் போடாத காராம்பசு கிடாரிங்க. தலையீத்து கிடாரி, இன்னும் பல் போடவில்லைங்க. இந்த காராம்பசு கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாதங்கள் சினை உறுதி செய்யப்பட்டுள்ளதுங்க. ஒரு வெள்ளை புள்ளியோ மறையோ ஒரு வெள்ளை முடியோ எல்லளவும் கிடையாது. சுத்தமாக தெளிவாக இருக்கக்கூடிய காராம்பசு கிடாரிங்க. நல்ல ஷோ குவாலிட்டி அமைப்புங்க. நல்ல எலும்பூக்கமான கிடாரி. இப்போ தான் இன்னும் பல்லே போடலிங்க. ஸோ இன்னும் ரெண்டு பல், நான்கு பல், ஆறு பல், எட்டு பல் ஆகும் பொழுது மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜைஜாண்டிக்கான உடல் கட்டமைப்பில் பெருங்கூட்டு வர்க்கமாக வந்து சேருங்க. நல்ல பால் வர்க்கமான கிடாரிங்க. காராம்பசுக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கன்றுகளை வாங்குறத விட இந்த மாதிரி இளம் சினை மாடுகள், அதுவும் நல்ல ஷோ குவாலிட்டி கிடாரிகளை வாங்கி வளர்த்தும் பொழுது நீங்கள் பயன்பெறக்கூடிய காலம் ரொம்ப விரைவாக இருக்குங்க. அதாவது இளம் சினை மாடுகளை வாங்கிட்டு போனால் அது எப்படி குணத்திற்கு கொண்டு வரதுன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு நான்கு நாட்களுக்கு ஒரு முறை நல்லா கழுவி விட்டுங்க, நல்லா மேலெல்லாம் நீவி விட்டு அது கூட ஒரு ஒன்றி வாழும் பொழுது அதற்கான குணம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகுங்க. ஸோ இந்த கிடாரி உங்களுக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நல்ல ஷோ குவாலிட்டி அமைப்பில் இருக்கக்கூடிய கிடாரிங்க.